வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களுக்காக நாங்கள். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான நடிகர் விஜய் அவர்கள் தீபாவளி பண்டிகைக்கு பிறகு மிக தீவிர அரசியல் பிரச்சார பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக சென்ற மாதம் கரூரில் நடைபெற்ற சாலை மார்க்க பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட விபத்தில் 41 பேர் பலியானதை தொடர்ந்து இனி சாலை மார்க்கமாக பொதுக்கூட்டம் இல்லை என்றும், மாறாக வான்வழியாக ஹெலிகாப்டர் மூலமாக பிரச்சார பொதுக்கூட்டம் நடத்த panaiyur அலுவலகத்தில் ஆலோசனை நடைபெறுவதாகவும் நமக்கு பிரத்யேக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன் பொருட்டு ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த ஹெலிகாப்டர் நிறுவனம் ஒன்றில் ஹெலிகாப்டர் வாங்க நடிகர் விஜய் தரப்பு முயற்சி செய்து கொண்டிருப்பதாகவும், இனி வரும் காலங்களில் நடிகர் விஜய் ஒரு நாளைக்கு 2 பிரச்சார கூட்டங்களில் பேசுவதாகவும் panaiyur வட்டாரத்தில் ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரச்சார கூட்டங்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள பட்டா இடத்தில் ஹெலிபேட் அமைத்து இந்த கூட்டம் நடக்கும் என்றும், இனி வரும் காலங்களில் நடக்க இருக்கும் பிரச்சார கூட்டங்கள் அனைத்திலும் வான்வழி மார்க்கமாகவே ஹெலிகாப்டர் மூலம் நடிகர் விஜய் அவர்கள் செல்ல இருப்பதாகவும், சாலை மார்க்கமாக எந்த ஒரு பிரச்சார கூட்டமும் நடக்காது என்பதையும் panaiyur வட்டாரங்கள் உறுதியாக தெரிவுபடுத்துகின்றன. மேலும் வருகிற 2026ஆம் தமிழக சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதையும் panaiyur வட்டாரங்கள் தெளிவுபடுத்துகின்றன. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது Editz SM சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். உங்களுக்காக மேலதிக செய்திகளை தர காத்திருக்கிறோம்.